Welcome back to our YouTube channel. Today நம்முடைய யூடியூப் சேனலில் ஜம்போ டிக்கெட் அப்படின்ற ஒரு எக்ஸலண்ட்டான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பிளானை ப்ரொமோட் பண்ண சொன்ன ஸ்பான்சருடைய கான்டாக்ட் டீட்டெயில் வீடியோ கேட்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அவங்கள நீங்கள் கனெக்ட் பண்ணி இந்த பிளானில் ஷோராக ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த பிஸ்னஸ் பிளான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா LOTTERY TICKET பேஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பிளான். இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா லீகலாக LOTTERY TICKET வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் டெக்னிக்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன, அது எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய MLM business பிளானையும் கிட்டத்தட்ட 12 லாங்குவேஜில் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த நீடு இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஆட் ப்ரோமோ கான்டாக்ட் அப்படின்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறுவனத்துடைய டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது ஜம்போ டிக்கெட் இவங்க யார் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இவங்க வந்துட்டு LOTTERY TICKET வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸ் பிளானை இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த LOTTERY TICKET அப்படின்ற ஒரு கான்செப்டை இப்போது நம்மளுடைய நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு டெக்னிக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி அப்படின்றத பார்ப்போம். இவங்களோட இண்டஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம சொன்னதான் லாட்ரி பிளாட்ஃபார்ம் அந்த மாதிரி. ஸோ இவங்களுடைய அப்ஜெக்டிவ் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சியான அண்டு செக்யூரிட்டியான பிஸ்னஸ் பிளானை ப்ரொவைட் பண்ணுறது and privacy of the players. இவங்களுடைய இந்த பிளானில் ஜாயின் பண்ணுற எல்லா பிளேயர்ஸ்க்கான ப்ரைவசியும் வந்து ப்ரொடக்ட் பண்ணுறது, better the chance of winning for each and every user. Every யூசரும் வந்துட்டு போனால் வின் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸை வந்துட்டு போனால் இவங்க கிரியேட் பண்ணி தருவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பெனிஃபிஷியல் ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரி. இந்த லாட்ரி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்ப்போம். இவங்க வந்துட்டு போனால் இந்த லக்கி ட்ரா அப்படின்றத எவ்ரி மந்த் 5th வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெகா ஜாக் பேட் நீங்கள் டிக்கெட் வந்துட்டு $10 கொடுத்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றது $1,00,000 கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $5,000, தேர்ட் டு ஃபிஃப்த் வரலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $1,000, சிக்ஸ்த்து டு 20th வரலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $100 இந்த ஜாக்பேட் வந்துட்டு போனால் கிடைக்கும். Next Royal jackpot. இந்த ராயல் ஜாக்பேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் $50 டிக்கெட் ப்ரைஸ் கொடுத்து என்ட்ரி ஆகலாம். அப்படி என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு $5,00,000 வரலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். செகண்ட் ப்ரைஸ் வந்துட்டு போனால் $10,000, தேர்ட் டு ஃபிஃப்த் வரலும் வந்துட்டு போனால் $2,500, சிக்ஸ்த்து டு 25th வரலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $300 கிடைக்கும். அதுவே நீங்கள் ஜம்போ ஜாக்பேட், இந்த ஜம்போ ஜாக்பேட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் டிக்கெட் ப்ரைஸ் அப்படின்றது $100 கொடுத்து என்ட்ரி ஆகணும். அப்படி என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட $10,00,000 உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மணியாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. செகண்ட் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $20, தேர்ட் டு ஃபிஃப்த் வரல வந்துட்டு போனால் $5,000, 6th to 30th வரலும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $500. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்பாட்ஸ் வந்து மாதிரி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் 5th வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிக்கெட் பை பண்ணி உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம பை பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நமக்கான பிஸ்னஸ் பிளானை பார்ப்போம். பிஸ்னஸ் பிளான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிகினர்ஸாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா $10லேருந்து $49 வரலும் அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 20% வந்து போனஸ் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் $1000 வந்து டெய்லி கேப்பிங் லிமிட் வந்து $1000 வரலும் நீங்கள் டெய்லி ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஏமட்டரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு $50லேருந்து $99 வரலும் நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு 30% போனஸ் கிடைக்கும். அப்போது உங்களுக்கு டெய்லி கேப்பிங் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா $2000 வரலும் உங்களால் டெய்லி ஏர்ன் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் செமி ப்ரோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா செமி ப்ரோவில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் $100லேருந்து $499 வரலும் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு 40% போனஸ் கிடைக்கும். $3000 வந்துட்டு டெய்லி கேப்பிங் லிமிட்டாக வந்துட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா $25,000 மேலே வரலும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுடைய பேக்கேஜுக்கு பொறுத்த மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு போனஸும் டெய்லி கேப்பிங் லிமிட்டும் சேஞ்ச் ஆகும். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத இங்கே பார்ப்போம். உங்களுடைய பேக்கேஜை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் பண்ணுங்கள், உங்களுடைய பேக்கேஜை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், உங்களுக்கான போனஸ் ரிசீவ் பண்ணுங்கள், உங்களுடைய சான்ஸ் ஆஃப் வின்னிங்கை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கள், உங்களுடைய நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணுங்கள் அப்படின்றதான் இதோடைய இதுவாக இருந்துட்டு இருக்கு. உங்களால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி ரிவார்ட்ஸ் 2.5% வரலும் உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த brand new daily rewards plan எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்ப்போம். டெய்லி ரிவார்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் ஆகும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகினர் $10லேருந்து $49 வரலும் கொடுத்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 0.5% வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். டியூரேஷன் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 400 நாட்களுக்கு கிடைக்கும். ப்ராஃபிட் பர்சன்ட் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200% வரலும் கிடைக்கும். கேபிட்டல் ரிட்டர்ன் கண்டிப்பாக கேபிட்டல் ரிட்டர்ன் ஆகும். டோட்டல் ரிட்டர்ன் பர்சன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 300% வரலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. நீங்கள் $50லேருந்து $99 வரலும் கொடுத்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 0.75% கிடைக்கும். டியூரேஷன் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 400 நாட்களுக்கு கிடைக்கும். ரிட்டர்ன் ப்ராஃபிட் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 300% வந்துட்டு வரலும் கிடைக்கும். அப்போது கேபிட்டல் ரிட்டர்ன் ஆகும். டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400% கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான டெய்லி ரிவார்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டு இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஜம்போ டிக்கெட் ட்ரஸ்ட். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு கம்பெனி தான். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெவலப் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜம்போ செலிபிரிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ராண்டி கவுச்சர் அண்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா Chris Gayle and Michael Essien இவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா former international footballer, cricketer and வந்துட்டு பார்த்தீங்கன்னா MMA fighter இவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜம்போ செலிபிரிட்டியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Laura Samuels and Kurt Angle and வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கெல்லி மோர்டென்சன் இவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜம்போ செலிபிரிட்டிஸாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஜம்போவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது யூனிக்யூ யூசர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5,75,987 ப்ளஸ் அதுக்கு மேலே வந்துட்டு போனால் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டோட்டல் பே அவுட்ஸ் அப்படின்றது $53.7 மில்லியன் வரலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க பே அவுட்ஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வின்னர்ஸ் 2475 மெம்பர்ஸ் வந்து டோட்டல் வின்னர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. அஃபிலியேட் ப்ரோக்ராம், இதில் இருக்கக்கூடிய அஃபிலியேட் ப்ரோக்ராம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ரெஃபரல் கமிஷன் 10% வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பைனரி கமிஷன் அப்படின்னு பார்க்கும்போது 10% அன்லிமிட்டெட் ரெஃபரல் உங்களால் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. பைனரி கமிஷன் இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைனரி கமிஷன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 1:1 பேலன்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைனரி கமிஷன் கிடைக்கும். ஆக்சுவலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10% உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பைனரி கமிஷனாக கிடைக்கும். லெஃப்ட் ஒரு ரெண்டு மெம்பர்ஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ஒருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ் ஆவாங்க. அப்படி பிளேஸ் ஆகும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்கர் சைடு எது இருக்கோ அந்த இது அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 10% உங்களுக்கு பைனரி கமிஷனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லெஃப்ட் பைனரி ஏர்னிங்ஸ் $4,200 ரைட் பைனரி ஏர்னிங்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $7,800 இருக்குது அப்படின்னா உங்களுடைய weaker side left side so $4,200 அதில் வந்து 10% $420. இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டாக கிடைக்கும். ரிமைனிங் ரைட் சைடு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $3,600 அந்த இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரேங்க்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் ப்ரோக்ராம், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ண போகிறீங்க, ட்ராக் பண்ண போகிறீங்க, அச்சீவ் பண்ண போகிறீங்க, ஏர்ன் பண்ண போகிறீங்க, இப்படி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்கோம். இப்போது உங்களுடைய binary income, target binary income வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $100 ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு $20 கேஷாக கிடைக்கும். நீங்கள் $500 ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா Huawei brand 8 smart watch வந்துட்டு பார்த்தீங்கன்னா $80 ஆர் இந்த வாட்ச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். $80 அப்படி இல்லைன்னா இந்த வாட்ச் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் $1000 ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா GoPro Hero 9 R $300 வந்துட்டு போனால் கேஷாக கிடைச்சிடும். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய பைனரி இன்கம் இல்லாமல் நீங்கள் அதை அச்சீவ் பண்ணும்போது உங்களுக்கான ரிவார்ட்ஸும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாலெட் அப்படின்னு பார்க்கும்போது D wallet and T wallet and வந்துட்டு பார்த்தீங்கன்னா W wallet and R wallet இங்கே வந்து இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபண்ட் டெபாசிட் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டி வாலெட்டில் இருக்கும், டெபாசிட் வாலெட்டில் இருக்கும். Buy tickets and purchase package எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டபிள்யூ வாலெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா winnings and income and binary income இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். டி வாலெட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா buy tickets you and others அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆர் வாலெட் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல் அடிஷ்னல் இன்கமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் தான் ஆர் வாலெட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100% ஃபேர் லைவ் டிராஃப்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கிரிப்டோ கரன்சி ரிட்டர்ன்ஸ் இருக்கும், இன்ஸ்டன்ட் வித்ராவல் இருக்கும், கம்ப்ளீட் ஆட்டானமிட்டியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நோ ஹவுஸ் கமிஷன், இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கமிஷனும் எடுக்கிறது இல்லையும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண போகிறீங்க, டெபாசிட் பண்ண போகிறீங்க, உங்களுடைய பேக்கேஜை பை பண்ணி போகிறீங்க அண்டு பீப்புளை ரெஃபர் பண்ண போகிறீங்க, ஏர்ன் பண்ண போகிறீங்க. இப்படி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண போகிறீங்க. இவங்களுடைய வின்னர்ஸ் கிளப்பில் ஏற்கனவே வின் பண்ணவங்க அப்படின்றத வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. பிரேம் ஜோஹல் அண்டு சைமன் ரிக்கி இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லக்கி ட்ரால வந்துட்டு பார்த்தீங்கன்னா வின் பண்ணவங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு லீகலான கம்பெனி தான் இவங்க வந்துட்டு லீகலான சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு தான் இவங்களுடைய லக்கி ட்ரா அந்த இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாட்ரியை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் பார்ட்னர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Bitcoin, Ethereum, Ripple, Tether and Binance and Dogecoin and Tron, Litecoin, Mastercard, Visa, UPI இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா வித்ட்ரால் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா BTC and USDT TRC20 தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்செப்டபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி பேராமீட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன செக்யூரிட்டி பேராமீட்டர்ஸ்லாம் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பெருசாக ட்ரீம் பெருசாக யோசிங்க, பெருசாக ப்ளே பண்ணுங்கள், பெருசாக ஏர்ன் பண்ணுங்கள், நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.